வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருநாமம் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை அவர்கள் வடிவமைத்து கொடுத்த புத்தகங்களில் கேள்வி பதில் புத்தகத்தின் தொடர்ச்சியாக இன்று நாம் சிந்திக்கவிருக்கும் கேள்வியும் அதற்கு ஆசான் அருள் தந்தை அவர்களின் பதிலையும் பார்க்கிறோம். அன்பரின் கேள்வியானது, ஐயா, குடும்ப வாழ்க்கையை குண்டலினி யோகம் பாதிக்குமா என்ற வினாவிற்கு வேதாத்திரி மகர்ஷி அவர்கள் கொடுத்த பதிலை நாம் சிந்திக்கவிருக்கிறோம். குடும்ப வாழ்க்கையில் குண்டலினி யோகம் என்றும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்கிறார். குண்டலினி தீட்சை பெற்ற பதினைந்து நாட்கள் வரை பிரம்மச்சரியம் கடைபிடிப்பது நல்லதுதான். சீக்கிரமாக அந்த உயிர் சக்தியை தெளிவாக நாம் உணர முடியும் என்கிறார். மேலும் அதற்கு பின்னால் துரிய தீட்சை வாங்குவதற்கு இது ஒரு நல்ல அஸ்திவாரமாகவும் அமையும் என்கிறார். பின் குடும்ப வாழ்க்கையும் வாழ்க்கை துணைவரை திருப்திப்படுத்த வேண்டிய பொறுப்பு உணர்ச்சியும் தவத்தினுடைய மேம்பாட்டை எந்த வகையிலும் பாதிக்காது என்கிறார். வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் குண்டலினி யோகத்தை வடிவமைத்ததே குடும்ப வாழ்க்கையை நாம் அமைதி, இன்பம், மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கான அஸ்திவாரமாக தான். ஏனென்றால் மனிதன் தவறுகளை செய்கிறான். செய்த தவறுகளால் துன்பங்கள் விளைகின்றன. துன்பங்கள் வராமல் இருக்க வேண்டுமானால் இனியேனும் தவறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற விழிப்பு உணர்ச்சி வர வேண்டும். பொதுவாக தான் செய்யும் தவறுகள் தனக்கு தெரிவதே இல்லை. பெரும்பாலும் பழக்கத்தின் காரணமாகவும் சூழ்நிலை நிர்பந்தத்தாலும் தவறுகள் செய்யப்படுகின்றன. புலன் கவர்ச்சியின் போதும் சூழ்நிலை கவர்ச்சியின் போதும் பழக்கத்தின் அழுத்தத்தால் உந்தப்பட்டு செயலாற்றும் போது தவறுகள் தெரிவதில்லை. அதனால் மேலும் மேலும் தவறுகளை இழைத்து கொண்டு துன்பங்களையே அனுபவித்து கொண்டிருக்கிறான். இதன் காரணமாக மனிதன் தனது வாழ்வின் நோக்கத்தையே மறந்து விடுகிறான் என்கிறார். மனிதன் குறைகளை போக்க வேண்டும். நல்வழியில் நிற்கும் உறுதியுடன் செயலாற்றுவதற்கான ஆற்றலை அவன் மனதிற்கு அவன் ஊட்ட வேண்டும்.
மனம் தன்னை உயர்த்தி கொண்டால் என்னாலும் இன்பம் கிட்டும். அந்த இன்பம் இடையறா இன்பமாக இருக்கும். மனம் தனது மூலமான உயிரில் ஒடுங்கி பின்னர் உயிருக்கு மூலமான இறைநிலையை எய்த வேண்டும். அதற்காகத்தான் குண்டலினி யோகத்தில் அகத்தவமும் அகத்தாய்வும் உண்மை நிலை விளக்கமும் கூடிய யோகம் தேவைப்படுகிறது. அவற்றால் உயிர் வளமும் மனவளமும் பெறலாம். யோகம் என்றாலே இணைதல் என்பதுதான் அதன் பொருள். இனிமை காத்தல் எனப்படும். எவற்றை இணைப்பது? எவற்றில் நாம் இனிமை காப்பது? மனித வாழ்க்கை தனி மனிதன், சமுதாயம், இயற்கை என்ற மூன்றின் இணைப்பில் நடைபெறுகிறது. தான் எனும் அந்த தனி மனிதனில் உடல், உயிர், மனம் என்ற மூன்று உள்ளது. பருவுடல் உள்ளது, உயிர் உடலில் ஓடிக்கொண்டிருக்கிறது, மனம்தான் எண்ணுகிறது. அந்த எண்ணம்தான் நமக்கு சொல்லாகவும் செயலாகவும் மலர்கிறது. யோகம் என்பது நான்கு வகைகளில் இனிமை காக்கிறது. உடலுக்கும் உயிருக்கும் இனிமை காக்கிறது, உயிருக்கும் மனதிற்கும் இனிமை காக்கிறது, தனக்கும் சமுதாயத்திற்கும் இனிமை காக்கிறது, தனக்கும் இயற்கைக்கும் இனிமை காக்கிறது. உடலுக்கும் உயிருக்கும் இடையே இனிமை காக்க உடற்பயிற்சி செய்து உடல் நலம் பெற வேண்டும். நீண்ட நாட்கள் உயிர் வாழ காயகல்ப பயிற்சி செய்து உயிர் வளத்தை பெற வேண்டும். உயிருக்கும் மனதிற்கும் இனிமை காக்க உயிரின் மீது மனம் வைத்து அகம் நோக்கி தவம் செய்ய வேண்டும். தனக்கும் சமுதாயத்திற்கும் இனிமை காக்க அகத்தாய்வு செய்து அறநெறியில் நின்று வாழும் வாழ்வை நாம் மேற்கொள்ள வேண்டும். பிறரோடு நட்பு நலமும் சமுதாய நலமும் பெருக வேண்டும். தனக்கும் இயற்கைக்கும் இனிமை காக்க இறைநிலையோடு தெய்வத்தோடு தவத்தின் மூலம் ஒன்றி இணைய வேண்டும். இதுவே வீடு பேறு, முழுமை பேறு, முக்தி எனப்படுகிறது. அவ்வாறு இறை உணர்வு பெற்ற பின் சமுதாய மக்களுக்கு தொண்டு ஆற்றி இன்பம் காண வேண்டும். இந்த நான்கில் இனிமை காக்கின்ற வாழ்க்கை நெறியேதான் நமக்கு குண்டலினி யோகமாக அவர் வடிவமைத்து கொடுத்து அற்புதமான அந்த யோக வாழ்வின் மூலம் குடும்ப வாழ்க்கையையும் நாம் சிறப்பாக, அமைதியாக, இன்பமாக வாழ அனைத்து பயிற்சிகளையும் எளிய முறையில் வடிவமைத்து வழங்கியுள்ளார். அதோடு மட்டுமின்றி வாழ்வில் நிறைவு கொள்ளும் வகையில் இறை உணர்வை பெறவும் வழிவகுத்து கொடுத்துள்ளார். இதனை நாம் இளமை பருவத்திலேயே பயின்று வாழ்வில் வெற்றியும் அமைதியையும் நிறைவையும் பெறலாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.